அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களுடன் மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi.
நான் நின்றுட்டுருக்கிற மைசூர் ரோடு சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து
மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது ரொம்பவே மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம இங்கிருந்து சேலம் போக போகிறோம். எந்த பஸ்ஸில் போக போகிறோம், எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுறோம், எல்லாருக்குமே ரூட் தெரிஞ்சது இருந்தாலும் இன்றைக்கி மூணு நாள் லீவ் சமயத்தில் நாங்கள் போகக்கூடிய இடத்துல எவ்வளோ நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம், எத்தனை மணிக்கு போய் சேர்றோம் அப்படிங்கிற தகவலையும் டிக்கெட் ஃபேர் எவ்வளோ அப்படிங்கிற எல்லா விவரமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் நாங்கள் இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடல, அது எங்கே சாப்பிட்றோம் எல்லா விவரங்களையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனையும் ஆளில் வச்சுக்கிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பெங்களூரில் மெஜஸ்டிக் சாந்தி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்து ரொம்பவே பிஸியாக இருக்கக்கூடியது இந்த மைசூர் சேட்டலைட் பஸ் ஸ்டாண்டுக்கு. நம்ம காலையில் வந்து இறங்க சமயத்தில் நேஷ்னல் ஃப்ளாகில் இருக்கக்கூடிய இந்த மூணு கலர் கொண்ட இந்த பேருந்தை பார்க்கவே சூப்பராக இருந்தது. நம்ம இங்கே இறங்குனதுக்கப்புறம் அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரைடே மார்னிங் செவன் டுவெண்ட்டி ஆகுது. நம்ம ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணாதனால எந்த பேருந்தில் போகிறோன்றதும் தெரியல, எவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏன்னா மூணு நாள் தொடர்ந்து லீவ் இருக்கிறதுனால எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. உள்ளே வாங்க போய் பார்க்கலாம். இந்த வழியாக வரும்பொழுது இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இருக்கக்கூடிய பஸ் டெர்மினல் பகுதியில் தான் நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்துல இருந்து தான் நம்மளுடைய பயணம் தொடங்க போகுது. லாஸ்ட் டூ டேஸ் மழையாக இருந்தாலும் இப்போ மழை இல்லை, ஆனால் சில்லுன்னு இருக்குது. டிஎன்சிடிசி சேலம் போகக்கூடிய point to point A C bus நிற்கிது. இது கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நாம் இதில் ஏறலை, அடுத்து வரக்கூடிய பஸ்ஸில் ஏற போகிறோம்.
இந்த பஸ்ஸில் தான் நாம் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். Point to point bus. Travel எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் எல்லா தகவலையும் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். பெங்களூர்லேருந்து சேலம், ஆத்தூர், திட்டக்குடி போகக்கூடிய பஸ்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம்.
பஸ்ஸில் இப்போ தான் பேசஞ்சர்ஸ்லாம் ஒவ்வொருத்தராக ஏறிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பஸ்ஸில் வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு த்ரீ ப்ளஸ் டூவில் இருக்கிறத பார்க்கலாம். நம்ம பஸ்ஸு வந்த உடனேவே பக்கத்தில் சேலம் போகக்கூடிய ஏசி பஸ் நின்றுட்டுருக்குது.
ஏறு ஏறு
இப்போ நம்ம கிளம்பிட்டோம்.
ஏறுண்ணா.
இப்போ கரெக்டாக டைம் வந்து ஏழு முப்பது ஆகுது. ஒரு பியூட்டிஃபுல்லான மார்னிங் செக்ஷனில் நம்ம ஒரு மூணு நாள் ஹாலிடேயில் சேலத்துக்கு பிளான் பண்ணியிருக்கோம். திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய பஸ்ஸில் நிறையா நிற்கிறத பார்க்க முடியுது.
அதான் இன்னொரு வண்டி இருக்கு, அது காடை வண்டி. இங்க நைட்டு எடுப்பாங்க எட்டே முக்கா. அது வந்து திருவண்ணாமலை திருக்கோளூர் போயிட்டு இருக்கும். ஆமா, விருத்தாச்சலம் போகாது.
வேப்பூர் வழியா போயிருமா?
வேப்பூர், ஆ வேப்பூர் வழியா போயிடும். கோட்டை வழியா போய் வேப்பூர் வழியா போயிடும்.
அது உளுந்தூர்பேட்டை போறது போலீஸ் ஸ்டேஷன்.
காலையில் கிளம்பக்கூடிய பேருந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வந்து எந்த ரூட்டில் போகுது அப்படிங்கிறத கண்டக்டர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கிருந்தே நமக்கு டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. பண்டிகை நாட்கள் தொடர்ந்து வர்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டிராஃபிக் காலையிலேயே நல்லா இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்க முடியுது. மைசூர் ரோடு சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காலையில் ஏழு முப்பது கிளம்புன இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு அடுத்து வரக்கூடிய ஒசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த இடத்துலலாம் பேருந்து நிறுத்தத்துக்கு போகாமல் ஃபுல்லாக ஃப்ளைஓவர் சர்வீஸோட ஓமலூர் வழியாக நாம் சேலம் போக போகிறோம். இப்போ நம்ம கேஆர் மார்க்கெட் பகுதியை கடந்து போயிட்டுருக்கோம். எவ்வளோ கூட்டம்! இன்றைக்கி லீவுங்கிறதுனால மார்க்கெட்டில் அதிகமான கூட்டம் இருக்கிறத பார்க்க முடியுது. நமக்கு இங்கிருந்தே டிராஃபிக் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. எஸ்பெஷலி நம்ம எலக்ட்ரானிக் சிட்டியை தாண்டி ஒசூர் வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. அடுத்து தொப்பூர் வந்து சேலம் போகக்கூடிய பகுதியில் ஒரு முக்கியமான இடம். அந்த இடமும் எப்படி இருக்குன்னு வேற தெரியல. இந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம். திருவண்ணாமலை கோயிலுக்கு போகும்பொழுது கேஎல்சிட்டி பஸ்ஸில் காலையில் ஒன்பது மணிக்கு இந்த கார்ப்பரேஷன் சர்க்கிளில் தான் நம்மளுடைய பயணம் தொடங்கி இருந்தது. அதே இடத்த நாம் இப்போ கடந்து வந்துட்ருக்கோம். இந்த பேருந்தில் பயணம் செய்யணும் அப்படின்னாக்கா பெங்களூர் இன் அண்ட் அரவுண்டில் டோட்டலாக செவன்டீன் ஸ்டாப்பேஜ் இருக்குது. இந்த பேருந்தில் நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ வந்திருக்கிற மூணாவது நிறுத்தமாக இருக்கக்கூடிய லால்பாக் மெயின் கேட்லேயும் போர்டிங் பாயிண்ட் இருக்குது. காலையில் ஏழு ஐம்பத்தி மூணுக்கு நாம் இங்கே வந்திருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் லால்பாக் பகுதியில் இருக்கக்கூடிய ஹோப் ஹார்ம்ஸ் அப்படிங்கிற பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கேயுமே நமக்கு போர்டிங் பாயிண்ட் இருக்குது. பெங்களூரில் சுற்றி பார்க்கக்கூடிய பகுதியில் முக்கியமான இடமா இருக்கக்கூடியது இந்த லால்பாக் பொட்டானிக்கல் கார்டன். கோரமங்கலா பகுதிக்கு வந்திருக்கோம். நம்ம போகக்கூடிய பகுதியாக இருந்தாலும் சரி, ஆப்போசிட் சைட்லையுமே டிராஃபிக் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறதுனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாரத தாய் வேஷம் போட்டு பெரேட் வர்றதையும் பார்த்துட்ருக்கோம் நம்ம. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க் சிக்னலுமே ஒரு போர்டிங் பாயிண்ட்டாக இருக்குது. குழந்தைகள் அந்த வெள்ளை உடையில் அணிவகுத்து வர்றது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது.
இது வரைக்கும் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ தான் மடிவாலாவே வந்திருக்கோம். இதுக்கடுத்து எலக்ட்ரானிக் சிட்டி டோல் பிளாசா இருக்குது. அது எல்லாமே நம்ம ஃப்ளைஓவர் சர்வீஸில் தான் போக போகிறோம். இப்போ காலையில் எட்டு இருபது ஆக போகுது. நம்ம ஒசூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி வழியாக தொப்பூர்லேருந்து சேலம் போக போகிறோம். இது எல்லாமே ஃப்ளைஓவர் சர்வீஸாக தான் இருக்க போகுது. இந்த வழித்தடத்தில் போகும்பொழுது வரக்கூடிய டோல் விவரங்களையும் சாலை சில இடத்துல பார்த்திங்கன்னா விரிவாக்க பணி நடந்துட்டுருக்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரீசெண்டாக நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்திங்கன்னா எல்லோ லைன் மெட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சில டீட்டெயிலாம் போட்டிருப்பாங்க. அது இந்த இடத்துலேருந்தே ஆரம்பிக்கும். நம்ம மெட்ரோ ரயில் சிஸ்டத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினெட்டு புள்ளி எட்டு ரெண்டு கிலோமீட்டர் கவர் பண்ணக்கூடிய இந்த எல்லோ லைன் மெட்ரோ வந்து ராஷ்ட்ரிய வித்யாலயா ரோடுலேருந்து பொம்மச்சந்திரா வரைக்கும் பதினாறு நிறுத்தங்களை கொண்டு அமைச்சிருக்காங்க. இந்த வழித்தடம் வழியாக தான் நாம் இப்போ பயணம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நம்ம எலக்ட்ரானிக் சிட்டி வந்திருக்கு. இந்த இடம் வந்து ஒரு போர்டிங் பாயிண்ட்டாகவே இருக்குது. இந்த பேருந்துக்கு பெங்களூர் இன் அண்ட் அரவுண்டில் சேட்டலைட் ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்து அடுத்து town hall, corporation circle, Lalbagh main gate, Hopcoms, NIMHANS, Christ college, Madiwala check post, Madiwala Saint John hospital, Koramangala water tank signal, Madiwala market, அப்படி இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன், சில்க் போர்டு இந்த இடத்துல மட்டும்தான் ஃப்ளைஓவருக்கு அப்புறம் நிறுத்தம் இருக்கும். Rubina, electronic city toll plaza, Huskar gate, Hebbagodi, Attibele, அடுத்து ஒசூர். ஒசூர் வந்து பேருந்து நிறுத்தத்துக்கு உள்ளர போகாமல் ஃப்ளைஓவருக்கு முன்னாடியே ஸ்டாப்பிங் இருக்கும். இந்த நிறுத்தம் எல்லாமே சீட் அவைலபிலிட்டியை பொறுத்து மாறும். பொம்மச்சந்திரா, பயோடெக் பார்க் இந்த இடத்துல எல்லாமே டிராஃபிக் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் கடந்து நம்ம இப்போ அட்டிப்பள்ளி டோல் பிளாசாவுக்கு காலையில் ஒன்பது நாற்பத்தொன்றுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு டோல் பிளாசாவாக இருக்கக்கூடிய அட்டிப்பள்ளி பகுதி வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகா ஸ்டேட்டுக்கும் பார்டராக அமைஞ்சிருக்கக்கூடிய சுங்கசாவடி. காலையில் ஒன்பது ஐம்பதுக்கு நம்ம ஒசூருக்கு வந்திருக்கோம். இந்த இடம் கர்நாடகா மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் பார்டராக அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி. இது வரைக்கும் நம்ம நாற்பது கிலோமீட்டரை கடந்து வந்திருக்கோம். இங்கிருந்து சென்னை முந்நூற்றி ஆறு கிலோமீட்டர் தூரத்துலேயும் சேலம் நூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. இந்த ஃப்ளைஓவரில் நம்ம பயணம் செய்யும் பொழுது ஒரு பகுதியில் சாலையினுடைய பராமரிப்பு பணி நடந்துகிட்ருக்கிறத பார்க்க முடியுது. இதனுடைய ரைட் ஹேண்ட் சைடில் தான் ஒசூர் பேருந்து நிலையமும் இருக்குது.
பெங்களூரில் எலக்ட்ரானிக் சிட்டிக்கு அடுத்து ஒசூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாமல் ஃப்ளைஓவர் சர்வீஸில் நம்ம இப்போ கிருஷ்ணகிரியை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கோம். ஃப்ளைஓவர் ஆரம்பத்தில் நம்ம பயணம் செய்யும் பொழுது டிராஃபிக் இது வரைக்கும் இல்லை. இந்த இடம் வந்து தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் ஆப்போசிட் சைடில் டிராஃபிக் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மூணு நாள் விடுமுறை நாளாக இருக்குது. முதல் நாளே இந்த அளவுக்கு டிராஃபிக் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். சண்டே நைட்டு இதை விட இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஒசூர்லேருந்து கிருஷ்ணகிரிக்கு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ட்ராவலிங் டைம் இருக்கும். எவ்வளோ நேரத்தில் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பெங்களூர் சென்னை ஹைவேல ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடம்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு நான்கு வழி சாலையாக அமைஞ்சிருக்கு. இந்த வழித்தடத்தில் நம்ம வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட இடம் தாண்டோன்னே சாலையினுடைய பராமரிப்பு பணி நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கவனமாக வரணும். காலையில் சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பும் பொழுது டிராஃபிக் அதிகமாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி மடிவாளல் அதிகமாக இருந்ததை பார்த்தோம். அடுத்து ஒசூரில் ஓரளவுக்கு கம்மியாக இருந்தது. இப்போ நம்ம ஒசூருக்கு அடுத்து வரக்கூடிய ஃபாரஸ்ட் ஏரியா பகுதியில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். இங்கிருந்தே அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மூவ் ஆகுறது. அந்தளவுக்கு டிராஃபிக் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் ஆப்போசிட் சைடில் ஃப்ரீயாக இருக்குது. எல்லாருக்குமே தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, என்ஹெச், எஸ்ஹெச் அப்படின்றது தெரியும். இப்போ போயிட்டுருக்கிற இந்த இடம் வந்து ஏஹெச் ஃபார்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஆக்ராவில் இந்த சாலையினுடைய வழித்தடம் தொடங்கி தமிழ்நாட்டில் கடகோடியில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் பகுதிக்கு முன்னாடி வரைக்கும் இணைக்கக்கூடிய வகையில் இது அமைஞ்சிருக்கு. ராமேஸ்வரத்துலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ஃபெரி மூலமாக போகக்கூடிய வழித்தடமாக இருக்கிறதுனால இந்த பகுதி எல்லாமே ஏஹெச் ஃபார்ட்டி த்ரீன்னு சொல்லுவாங்க. டோட்டலாக இந்தியாவில் ஆக்ராவில் ஆரம்பித்து ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மத்தாரா பகுதி வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது மைல், அதாவது மூவாயிரத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டரை கவர் பண்ணக்கூடிய இந்த சாலை தான் ஏஷியன் ஹைவே ஃபார்ட்டி த்ரீ. இன்னமும் சில்லுன்னு தான் வெதர் இருக்குது. இந்த பயணம் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குதுன்னே சொல்லலாம். மோஸ்ட் ஆஃப் the people வந்து பெங்களூர்லேருந்து சேலம் போகிறதுக்கு இந்த தேசிய நெடுஞ்சாலை, அதாவது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, இது நான்கு வழி சாலையாக இருக்கும். இந்த வழித்தடத்தில் போகும்பொழுது நிறைய ரெஸ்டாரண்ட், பார்க்கிங், ரெஸ்டிங் ஏரியாலாம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி இது வழியாக பயணம் செய்யும் பொழுது சீனிக்லாம் சூப்பராகவே இருக்கும். பகல் நேரத்தில் போகும்பொழுது வெதர் சில்லுன்னு இருக்கக்கூடிய இதே மாதிரி சூழலில் நம்ம பயணம் செஞ்சுட்டு இருந்தோம்னா இயற்கையோடு பயணம் செய்யும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது இந்த இடத்துல நம்ம வரும்பொழுது நிறைய பகுதியில் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் மீடியன் பகுதியும் சீரமைப்பு நடந்துகிட்ருக்கு. சாலையுடைய பராமரிப்பு பணியும் நடந்துகிட்ருக்கிறத பார்த்துட்ருக்கோம். இந்த இடம் வரும்பொழுது பார்க்கவே சூப்பராக இருந்தது. சாலையினுடைய சென்டர் மீடியன் பகுதியில் அரளிப்பூ வந்து பிங்க்கு, எல்லோ, ஒயிட்டு அப்படியே அல்டர்னேட்டிவாக அழகாக பார்க்கும்போது இடையிடையில் மஞ்சள் வண்ண பூக்கள்லாம் இருக்கிறத பார்க்கும்போது சூப்பராக இருந்தது இந்த சாலை. இந்த மாதிரி சூழலில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்பொழுது உங்களுடைய மைண்டில் எந்த சாங் வந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் லாங்கஸ்ட் நேஷ்னல் ஹைவேன்னு சொல்லக்கூடிய என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் என்ஹெச் செவன் அப்படிங்கிற ஒரு பகுதியும் இருந்திருக்கு. இது வந்து கன்னியாகுமரியிலிருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் இணைக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம போகும்பொழுது சாலை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஆப்போசிட் சைடில் ட்ரக்கு நிறையா வர்றதையும் பார்க்க முடியுது. இது ஃபாரஸ்ட் ஏரியா பகுதியாக இருக்கிறதுனால இந்த பகுதியில் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா யானைகள் நடமாடக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்கிறத பார்க்க முடியுது. இந்த தகவலை நான் வந்து ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த பதிவை புதுசாக பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இரவு நேரத்தில் நீங்கள் சொந்த வாகனத்தில் இந்த வழித்தடத்தில் வரும்பொழுது கவனமாக வாங்க. பெங்களூர்லேருந்து சேலம் போக ராயக்கோட்டை மேச்சேரி வழியாக சேலம் போக முடியும். அதுபோல் ஊத்தங்கரை தருமபுரி வழியாகவும் நம்ம சேலம் போகலாம். இந்த இடத்துல வந்து டோல் வராது. ஆனால் வந்து நமக்கு ரெஸ்டாரண்ட்டோ இல்லை ரெஸ்டிங் ஏரியாவோ அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ போகக்கூடிய இந்த பகுதியில் தான் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஒசூருக்கு அடுத்து கிருஷ்ணகிரிக்கு நம்ம என்ட்ரி ஆகிருக்கிற இந்த நேரம் காலையில் பதினொன்று இருபது ஆகுது. பெங்களூர்லேருந்து இது வரைக்கும் நம்ம மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் நமக்கு வெயிலே வரல, அப்படியே சில்லுன்ற வெதரோடையே நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாராவது நேச்சர் லவராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். நம்ம இது வரைக்கும் டோட்டலாக நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ டிராஃபிக்கை கடந்து வந்திருக்கோம் அப்பா. இப்போ நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ரெஸ்டாரண்ட் பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இந்த இடம் வந்து கிருஷ்ணகிரி மெடிக்கல் காலேஜுக்கும் ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய கும்மனூர் பகுதி. இதுதாங்க நம்ம வந்த பஸ்ஸு. பஸ்ஸில் த்ரீ பாயிண்ட் த்ரீ எலக்ட்ரானிசிட்டி எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எலக்ட்ரானிசிட்டியிலிருந்து சேலத்துக்கு மூணு மணி நேரம் முப்பத்தி மூணு நிமிஷத்தில் சென்றடையுமா. இது வந்து டிராஃபிக்கை பொறுத்து மாறும்னு சொன்னாங்க.
இந்த வண்டி சேலத்துக்கு அப்புறம் ஆத்தூர், வி கூட்ரோடு, நயினார்பாளையம், பனையந்தூர், ஓங்கூர், தொழுதூர் வழியாக திட்டக்குடி போகக்கூடியது.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஹோட்டலில் நம்ம ஏற்கனவே சாப்பிட்ருக்கோம். திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது இங்கே தான் நிறுத்தியிருந்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ சாப்பிட்டது எப்படி இருந்ததுன்றதை நான் சொல்லியிருக்கேன். இப்போ ரொம்ப லேட்டானதுனால நாங்கள் சாப்பிடல.
இந்த பேருந்தில் point to point one two one அப்படிங்கிற ஸ்டிக்கரும் ஒட்டி இருக்கும். சேலத்திலிருந்து பெங்களூர் வரும்போது ஒசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு தான் சேட்டலைட் பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்.
பிஎஸ் சிக்ஸ் டிஎன்சிட்டி பஸ்ஸில் தான் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம். டிரைவரும் கண்டக்டருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாகவே இருந்தாங்க.
ஒரு சூப்பரான மங்களகரமான இருக்கக்கூடிய ஒரு எல்லோ ஐவரி கலரில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்நேரத்துக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட சேலம் கிட்டக்க போயிருக்கணும். ஒசூர்லேருந்து கிருஷ்ணகிரி வரைக்குமே செம டிராஃபிக்கு. அதை நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. நாலு மணி நேரம் கழித்து வந்திருக்கிறது ரொம்பவே சேலஞ்சிங்காகவே இருந்தது இந்த ரோட்டில் வர்றது.
ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் நாம் இங்கிருந்து கிருஷ்ணகிரியை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தாச்சு. சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட்லேயே டிக்கெட் வந்து ஃபுல்லு. எல் நிறைய பேர் வந்து சேலம் போகிறவங்க தான் அதிகமான பேர் இருந்தாங்க. ஒசூரில் ஒன்று ரெண்டு பேர் தான் இறங்குனதை பார்க்க முடிஞ்சுது. இப்போ நம்ம தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி எட்டில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். இது ஒரு மேஜர் ரூட்டை கனெக்ட் பண்ணக்கூடியது. இந்தியாவின் தலைநகரமாக இருக்கக்கூடிய டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டின் தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையை இணைக்கக்கூடிய வகையில் இந்த சாலை அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஏழு கிலோமீட்டரை ஏழு மாநிலங்களை இணைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, அடுத்து தமிழ்நாடு. கிருஷ்ணகிரி டோல் பைபாஸ்க்கு காலையில் பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா லேனுமே நிறைய கார், ட்ரக்கு, பஸ்ஸு இதெல்லாம் நிற்கிறத பார்க்க முடியுது. பெங்களூர் பைபாஸ் சாலையில் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பேர் லண்டன் பேட். கொஞ்சம் வித்தியாசமான பேராகவே இருக்குது. இந்த இடம் பார்க்கவே சூப்பராக இருந்தது. சாலைக்கு பக்கத்துலேயே ஒரு நீரோட பகுதியும் அதை தொடர்ந்து மலைப்பகுதி அப்படியே தொடர்ந்து வர்றதையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த இடம் கிருஷ்ணகிரி தருமபுரி சாலை.
ஆரம்பத்தில் என்ஹெச் ஃபார்ட்டி எயிட் வந்து ரெண்டு விதமாக இருந்திருக்கு. ஒன்று டெல்லியிலிருந்து மும்பைக்கு என்ஹெச் எயிட்டாகவும், மும்பையிலிருந்து சென்னைக்கு என்ஹெச் ஃபோராகவும் இருந்திருக்கு. என்ஹெச் ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபோருக்கு நம்ம மாறின இந்த சர்வீஸ் சாலை வந்து கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்துக்கு போகக்கூடியது. இங்கிருந்து லெஃப்ட் திரும்பி கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் போகாமல் செங்கம் வழியாக திருவண்ணாமலை கோயிலுக்கு போன வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய சீனிக்லாம் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்துல காவேரி பட்டினம் அப்படிங்கிற ஒரு பகுதியை பார்க்க முடியுது. அதை கடந்து தான் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ பையூர்ன்ற பகுதிக்கு வரும்பொழுது மதியம் பன்னெண்டு இருபத்தேழு ஆகுது. காவேரிப்பட்டினம் அப்படிங்கிறத படித்த உடனேவே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது காவேரி பூம்பட்டினம் தான் ஞாபகத்துக்கு வரும். இது பூம்புகாருடைய இன்னொரு பெயர் இது. இந்த இடம் சீர்காழிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கடற்கரை பகுதி. தருமபுரி பாலிடெக்னிக் இருக்கக்கூடிய பகுதி பள்ளத்துக்கோட்டையை கடந்து நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். தருமபுரி பேருந்து நிலையத்துக்கு போகாமல் ஃப்ளைஓவர் வழியாக நம்ம என்ட்ரி ஆகும்பொழுது மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்று ஆகுது. இன்றைக்கி ஒரு செமையான வெதருங்க. இது வரைக்குமே வெயிலே தெரியல. நம்மளுடைய பயணம் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டே இருக்குது. இப்போ நம்ம விருபாட்சிபுரம் அப்படிங்கிற பகுதியில் வந்திருக்கோம். இந்த இடத்துல தெரியக்கூடிய ஹைவே ஸ்ரீநகரையும் கன்னியாகுமரியும் இணைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கிருஷ்ணகிரியிலேருந்து தருமபுரி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிறத நம்ம கடந்து வந்தாச்சு. அடுத்து இப்போ நலம்பள்ளி அப்படிங்கிற முக்கியமான பகுதியை கடந்து அடுத்து வரக்கூடியது தொப்பூர். தருமபுரியிலேருந்து தொப்பூர் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இதற்கு இடையில் தொப்பூர் டோல் பிளாசாவை நம்ம நெருங்கி வந்துட்ருக்கோம். இந்த நேரத்துக்குலாம் நம்ம சேலம் இறங்கியிருக்கணும். ஆனால் நம்ம இப்போ தருமபுரியிலேருந்து தொப்பூர் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து கொச்சின் நானூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர். நான்கு வழி சாலையில் நம்ம பயணம் செஞ்சுட்டு இருந்தாலும் இதிலிருந்து நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த பகுதிக்கு அப்புறம் தொப்பூர்ன்ற இடம் வரும். அந்த இடம்தான் சேலம் பகுதியை போ நோக்கி போகும் பொழுது விபத்து பகுதி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது இந்த தொப்பூர் தான். சொல்லி முடிக்கல, சர்வீஸ் சாலையிலேருந்து ஒரு கார் சடனாக நாம் போயிட்டுருக்கிற சாலையில் திரும்புறதை பார்க்க முடிஞ்சுது. நம்ம டிரைவர் கவனமாக ஓட்டுனதுனால எந்த விபத்துமே நடக்காமல் நம்ம சேஃபாக பயணம் செஞ்சிட்ருக்கோம்.
நம்ம தொப்பூர் கிட்டக்க நெருங்கிட்டே இருக்கோம். அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. நமக்கு எதிர்புறத்தில் தெரியக்கூடிய அந்த மலைப்பகுதியும் இந்த பயணத்தில் செய்யும் பொழுது ஜில்லுன்னு வரக்கூடிய காற்று, சாலையினுடைய வழித்தடம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இரவு நேரத்தில் பெங்களூர்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை பெங்களூருக்கு நம்ம போகணுன்னாலும் ஒவ்வொரு ஹாஃப் அன் ஹவருக்கும் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் மைக் வச்சுருப்பாங்க. அதில் இரவு நேரத்தில் கவனமாக பயணம் செய்யவும், மெதுவாக செல்லவும் அப்படிங்கிற அந்த வாய்ஸ் வந்து ஒலிச்சிக்கிட்டே இருக்கிறத கேட்க முடியும். தொப்பூர் பகுதிக்கு வரும்பொழுது மதியம் ஒன்று இருபத்தெட்டு ஆகுது. இந்த இடத்துல இருந்தே சாலையினுடைய விரிவாக்க பணியும் எந்த டைரக்ஷனில் போகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த பகுதியிலிருந்துமே விபத்து பகுதி அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் போர்டும் கவனமாக பயணம் செய்யணும் அப்படிங்கிற தகவல் பலகையும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த இடம்லாம் பார்க்க செமையாக இருந்தது. தொடர்ந்து மலைப்பகுதி எதிர்ப்புறத்தில் ஒரு பக்கம் பசுமையாக தெரியக்கூடிய மலைப்பகுதியும், இன்னொரு இடத்துல நிழல் வடிவத்தில் அப்படியே மலை வந்து மேகத்தை மூடி இருக்கிற அந்த பகுதியும் பார்க்க சூப்பராக இருந்தது. கார்டன் சிட்டின்னு சொல்லக்கூடிய பெங்களூர்லேருந்து மாம்பழத்துக்கு ரொம்பவே பெயர் போன சேலம் வரைக்கும் இந்த பேருந்தில் ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு. பெங்களூர்லேருந்து சேலம் வரைக்கும் இரநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்குது. நம்ம சேலம் கிட்டக்க நெருங்கி வந்துக்கிட்டே இருக்கோம். இங்கேருந்து சின்ன சின்ன கிராம பகுதியெல்லாம் நிறுத்தங்கள் வர்றதை பார்க்க முடிஞ்சுது. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி எயிட்டுக்கு வந்து அடுத்து திரும்ப ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து இப்போ நம்ம என்ஹெச் செவனில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். இங்கேருந்து கன்னியாகுமரி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. பெங்களூர்லேருந்து சேலம் போகும்பொழுது ஓமலூரில் இருக்கக்கூடிய இந்த டோல் தான் லாஸ்ட்டு. இங்கே நம்ம வரும்பொழுது மதியம் ஒன்று ஐம்பத்தஞ்சு. சேலத்துலேருந்து நம்ம மேட்டூர் போகணும் அப்படின்னா இந்த டோலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு கட்டு வரும். அதை தொடர்ந்து நம்ம மேட்டூர் போகலாம்.
இங்கேருந்தே டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். தூரத்துலேருந்து நிறைய காரில் நிற்கிறத பார்க்க முடியுது. முன்னையும் நிறையா நிற்கிது, பின்னையும் நிறையா நிற்கிறத பார்க்க முடியுது. இங்கே பாலம் வேலை நடக்கிறதுனால சர்வீஸ் ரோட்டில் ஒரே சமயத்தில் எல்லாரும் போகிறதுனால தான் இவ்வளோ நெருக்கடி இருக்குது. நம்ம சேலம் வந்தாச்சு. இப்போ வரக்கூடிய ஃப்ளைஓவர் சர்வீஸ் தான் லாஸ்ட்டு. இந்த ஃப்ளைஓவர் எவ்வளோ நீளத்துக்கு இருக்குங்கிறதையும், இது வந்து புதிய ஃப்ளைஓவர். இது ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் நான் இப்போ தான் சேலத்துக்கு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடத்த பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. நான் கோயம்புத்தூரில் படிச்சுட்டு நான் எங்கள் ஊருக்கு போகும்பொழுது சேலம் வழியாக தான் போவேன். அப்போ இந்த மாதிரி வசதியெலாம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கிறத பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பேருந்தில் பயணம் செய்யும் பொழுதே இந்த ஃப்ளைஓவரை கடந்து போகும் பொழுது சேலத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இரநூத்தி பத்து கிலோமீட்டரை மேக்ஸிமம் ஃபைவ் ஹவர்ஸ் தான் ட்ராவலிங் டைம். ஆனால் நம்ம இந்த டிராஃபிக் அதிகமாக இருந்ததுனால ரெண்டு மணி நேரம் அதிகமாக இருந்து நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் பெங்களூர்லேருந்து இது வரைக்கும் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். ஃபைனலாக நாம் சேலம் புதிய பேருந்து நிலையத்துக்கு மதியம் ரெண்டு இருபத்தி ஆறுக்கு வந்து இறங்கிட்டோம். இங்கிருந்து நாங்கள் அடுத்து எங்கே போனோம், என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத இதனுடைய தொடர்ச்சியாக வீடியோ நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதை மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆளில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.